Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி வந்து நான் எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. ஆனால் வந்து இதனோட தகவல்கள் மார்கழி மாதத்தோட முதல் நாள் தகவல் சொல்கிற பாருங்க. மார்கழி மாதம் வந்து ஒரு தனுர் மாதம்ங்க. தட்சிணாய காலம் மார்கழியுடன் முடிவடையுது, சரிங்களா? சூரியனுடைய தெற்கு இயக்கம் முடிவடையும் காலம்ங்க. தெற்கு இயக்கம் வந்து முடிவடைகிற காலம். இந்த நேரத்தில் சூரியனுடைய கதிர்வீச்சு பல பிரச்சனைகளை தரக்கூடியதுங்க. தமிழ் மாதங்களில் மார்கழி என்பது இறைவனுக்குரிய மாதமாக விளங்குவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, மற்ற மாதங்களில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரே ஒரு நாள் மட்டும் இல்லை, ஒரு நாளோ ஒரு கிழமையோ மட்டும்தான் இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் மார்கழியில் மட்டும்தான் அந்த மாதம் முழுவதும் இறைவனுக்கு உகந்ததாக போற்றப்படுதுங்க. மார்கழி மாதத்தை தேவர் மாதம் என்று கூட சொல்லுவாங்க. அதாவது கடவுளை வழிபடும் மாதமாமா. இறைவனை வழிபடுவதற்காக இம்மாதம் ஒதுக்கப்படுவதால் இம்மாதத்தில் எவ்வித மங்கள நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுவதில்லைங்க. இறைவனுக்காகவே அப்படிங்கிறதுனால எவ்வித மங்கள நிகழ்ச்சியும் மற்றவர்களுக்கு நடத்தப்படுவதில்லை. சைவ ஆலயங்களிலும் வைணவ ஆலயங்களிலும் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே பூஜை ஆராதனை செய்யப்படுதுங்க.
மேளதாள வாத்தியங்கள் முழங்கப்படுங்க. சிவாலயங்களில் திருவெண்பாவை, திருப்பெண்ப.
இதெல்லாம் பாடுவாங்க. விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் ஃபுல்லாகவே திருப்பாவை பாடப்படுங்க. இது வந்து மார்கழி மாதத்தோட முதல் நாளுடைய சிறப்புங்க. நான் போக போக மார்கழி மாதத்தோட எல்லா சிறப்புகளும் சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கோலம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த கோலம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, இந்த கோலத்துடன் நான் சொல்கிற விளக்கமும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள். கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? Thank you. முழு கோலத்தையும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சும் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சும் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா.